இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
நோய் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பான். குறிப்பாக உடலளவில் நோயினால் பாதிக்கப்படுகின்ற பொழுது நாம் அன்றாடம் உணர்கிறோம். சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷரு, இது மாதிரி நிறைய வியாதிகள். இது உடலளவில் நாம் அன்றாடம் பார்க்கலாம், நம்முடைய உடலில் உணரலாம், அதற்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதே வேளையிலே மனதளவிலும் உள்ளத்தளவிலும் நிறைய நோய்கள் இருக்கின்றன. மனதளவில் உள்ளத்தளவில் என்று பார்க்கிற பொழுது பயம், கோபம், மனவிரக்தி, பாவ உணர்வு, குற்ற உணர்வு, இதெல்லாம் உள்ளத்தளவில் இருக்கின்றது, மனதளவில் இருக்கின்ற நோயாக இருக்கிறது. ஆக இரண்டு வகையிலும், மனதளவிலும் சரி உடல் அளவிலும் நிறைய மனிதர்கள் இன்றைய நாட்களிலே நோய்களை சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சில நோய்களுக்கு விடுதலை கிடைக்கின்றது, குணம் கிடைக்கின்றது. ஒரு சில நோயினாலே அவன் பாதிக்கப்பட்டு மரணத்தை சந்திக்கின்றான். அந்த வகையில் இன்றைய நாளில், இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிற அந்த தொழுநோயாளி ஆண்டவர் இயேசுவிடம் தன்னுடைய முழு நம்பிக்கையை செலுத்தி வருகிற பொழுது அவருடைய காலில் விழுந்து அவரிடம் பரிந்துரைக்கின்ற பொழுது அவன் நோய் நீங்குகிறது. புது வாழ்வை, ஒரு புது உலகத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். இந்த தொழுநோய் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வாழுகின்ற பொழுதே மரணத்தை கொடுக்கக்கூடிய நோய். அப்படியே தோலை கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிரும். அப்படிப்பட்ட தொழுநோயை நாம் வரலாற்று பின்னணியினை பார்க்கிற பொழுது பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நோயை பற்றி கண்டுபிடித்திருக்கிறார்கள். விவிலிய கண்ணோட்டத்திலே நாம் பார்ப்போம். குறிப்பாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே விடுதலை பயண நூலில் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை படித்தோம்னா தெரியும். அதாவது மோசே அவருடைய பார்வோன் முன்னிலையில் கடவுளால் அனுப்பப்பட்டவர், கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக ரெண்டாவதாக இந்த நிலையை சொல்லுகிறார். அதாவது அவருடைய கையை மடிக்குள் இடுகிற பொழுது மடிக்குள் வச்சுக்கணும். வச்சுட்டு திரும்ப கையை எடுத்தோம்னா அப்படியே வெண்பனி போல் அந்த தொழுநோய் இருக்குமா.
இதை செஞ்சு காமிச்சா கடவுளுடைய வல்லமை, கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்பதை உணர வேண்டும் என்பதற்காக கடவுள் இப்பேற்பட்ட ஒரு நிலையை கொடுக்கின்றார். திரும்பவும் அந்த நோய் பாதிக்கப்பட்டிருக்கிற பொழுது திரும்பவும் தன்னுடைய கையை மடிக்குள் வச்சுட்டு கையை எடுத்தார்னா மற்ற தோல் போல தெரியுமா? அப்போ முதன் முதலாக விடுதலை பயண நூலில் மோசேக்கு இந்த வியாதியை, அதாவது கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக இந்த தொழுநோய் புதுமையை கொடுக்கின்றார், வல்லமையை கொடுக்கின்றார். இது முதலாவதாக பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கலாம். இரண்டாவது எண்ணிக்கை நூலிலே நாம் பார்க்கலாம். 12ஆம் அதிகாரத்திலே 10 முதல் 16 வசனங்களிலே படித்தோம் என்றால் தெரியும். அதாவது மோசேக்கு எதிராக பேசிய பெண் இறைவாக்கினர் மிரியம், அவங்க வந்து மோசே கடவுள், அதாவது கடவுள் மோசேக்கு மட்டும்தான் கொடுக்குறாரா, எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாருன்னு சொல்லி ஒரு மாதிரி எதிர்த்து பேசுகிற மாதிரி அவருடைய சூழ்நிலை இருந்தது. அதனால் கடவுள் அவரை தண்டிக்கிறார். தண்டித்து தொழுநோயை கொடுத்து 7 நாட்கள் பாளையத்திற்குள்ளே இருக்கிறார்கள். பாளையத்தில் இருக்கிற பிற்பாடு பிறகு 7 நாள் கழித்த ஒரு பாடு தான் இஸ்ராயல் மக்களோடு அவர் பயணிக்கிறார், வருகிறார். அப்போ அது தொழுநோயால் தண்டிக்கப்படுகிறார் மிரியம் பெண் இறைவாக்கினர். மூன்றாவதாக நாம் பார்க்கலாம் 2 அரசராகமம் 5ஆம் அதிகாரத்திலே படித்தோம் என்றால் எல்லாம் தெரியும். நிறைய பேர் இதை அடிக்கடி படிச்சிருப்போம், வாசகங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக சிரிய நாட்டு படைத்தலைவன் நாமான், அவன் ஒரு நல்ல படைத்தலைவன், சிறந்த அதாவது படைகளை வழிநடத்தக்கூடியவன், அரசனுக்கு நம்பிக்கைக்குரியவனாக. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வீரன் அவன் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பாடு உண்மையிலேயே மனசில் அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். வெளியில் பெரிய போர் வீரனா படை வீரனா செல்வாக்கு மிக்கவனாக இருந்தாலும் அந்த தோல் வியாதி என்கிற பொழுது நிச்சயமாக மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவன் இருக்கிற பொழுது ஒரு முறை இஸ்ராயல் நாட்டிலிருந்து கொள்ளையடிக்க போகும்பொழுது அப்போ ஒரு சிறுமியை கூட்டிகிட்டு வந்தாராம். சிறுமியை கூட்டிகிட்டு வந்து அவனுடைய வீட்டில் மனைவிக்கு பணிவிடை செய்வதற்கு அந்த சிறுமியை வச்சிருக்கின்ற பொழுது அந்த சிறுமி மூலமாக இறை செய்தி கொடுக்கப்படுகிறது. இது மாதிரி சமாரியாவில் இறைவாக்கினர் இருக்கிறார், எலிசா என்ற இறைவாக்கினர் இருக்கிறார், அவரிடம் நீங்கள் போனீங்கன்னா குணமடையும் என்று அந்த நாமானுடைய, அதாவது நாமானுடைய மனைவியிடம் அந்த சிறுமி சொல்லுகிற பொழுது மனைவி அவரிடம் சொல்லுகிறார். உடனே இவனால் நம்ப முடியலை, இது என்ன சிறுபிள்ளைத்தனமாக இருக்கே, வேடிக்கையாக இருக்கே, எப்படி நான் போய் அங்கே போய் இது பண்ணுறதுன்னு சொல்லி இவன் மறுக்கிறான். பிறகு படைவீரர்கள் சொல்லி அவன் போகிறான். போய் இஸ்ராயல் நாட்டு அரசனை பார்க்குறான். அப்போ லெட்ரு வாங்கிட்டு போகிறான். யார்? சிரியா மன்னனிடந்து லெட்ரு வாங்கிட்டு போய் அங்கே பார்க்கிற பொழுது அவன் டக்குன்னு இஸ்ராயல் நாட்டு அரசன், என்னை யார் உன்னிடம் அனுப்பியது, ஏன் என்னை அனுப்பினார்களா, என்ன கடவுளா உன் நோயை குணப்படுவதற்கு என்று சொல்லி அவன் ஆடையை கிழித்து கொண்டு அவன் ஒரு மாதிரி பிதற்ற ஆரம்பிக்கிறான். இந்த செய்தியை எலிசா இறைவாக்கினர் கேட்கிறாரு. கேட்டுட்டு அவன் எனக்கு நாமான், அதாவது அந்த படைத்தலைவனை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு, நீ போய் 7 முறை யோர்தான் நதியில் மூழ்கி எழுந்தால் குணம் பெறுவாய் என்று சொன்ன உடனே இவனுக்கு இன்னமும் நம்பிக்கை இல்லாமல், என்ன இப்படி இருக்குது, இதை விட இவ்வளோ பெரிய நதிகள்லாம் இருக்குது, இதில் போய் என்னை போய் மூழ்கி எழ சொல்கிறாருன்னு சொல்லி அவன் மீண்டும் மறுக்கிறான். மீண்டும் படைவீரர்களால் சொல்லப்பட்டு அவன் யோர்தான் நதியில் அவன் மூழ்கி எழுகிறான். 7 முறை மூழ்கி எழுந்த பிற்பாடு சிறுபிள்ளை உடம்பு போல அவனுடைய உடல் மாறுகிறது. சிறுபிள்ளை உடம்பு போல அந்த அளவுக்கு புதுப்பொழிவோடு இருக்கிறான், குணம் பெறுகிறான். அப்படி அவன் வருகிற பொழுது நிறைய ஆபரணங்களை எடுத்துகிட்டு வரான் எலிசாவுக்கு கொடுக்கறதுக்கு. அவன் குணம் பெற்ற ஒரு பாடு போய் எலிசாவை பார்த்து கொடுக்கிற பொழுது வேணாம் என்று மறுத்து விடுகிறான். மறுத்து விட்ட ஒரு பாடு ஒரு முடி, அதாவது கொஞ்சோண்டு மண்ணை மட்டும் எடுத்துகிட்டு போகிறான். இஸ்ராயல் நாட்டிலிருந்து அந்த மண்ணை மட்டும் எடுத்துகிட்டு போகிறான் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு. அப்படி போகின்ற வழியில் எலிசாவுடைய பணியாள் நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு, யார்? கேகசி, கேகசிங்கிறவர் ஆசைப்பட்டு போய் அந்த நாமான் படைத்தலைவனை சந்திக்கின்றான். அதாவது நாமான் சந்திக்கின்ற இது மாதிரி எலிசா வந்து வாங்கிட்டு வர சொன்னார்னு சொல்லி வாங்கிட்டு வர்றான். வாங்கிட்டு வருகிற பொழுது வந்து தன்னுடைய வீட்டில் வச்சுட்டு திரும்பவும் எலிசா வந்து பார்க்குற பொழுது எலிசா எங்கே போயிட்டு வரேன்னு கேட்குறார். கேட்ட உடனே நான் எங்கேயும் போகல அப்படிங்கிறான், மறுக்கின்றான், பொய் சொல்லுகிறான். உடனே நீ பொய் சொன்னதால் நீ எல்லா ஆபரணங்களும் உன் வீட்டில் வச்சிருந்த பொய் சொன்ன, தவறாக நடந்து கொண்டாய், அதனால் நாமான் பெற்ற தொழுநோயை நீயும் பெற்றுக்கொள்வாய், உன் சந்ததியரும் பெற்றுக்கொண்டு தண்டிக்கப்படுவீர்கள் என்று அன்று எலிசா சொன்னது. அவனை தொழுநோயால் அவன் பீடிக்கப்பட்டான், அவனுடைய சந்ததிகளும் பாதிக்கப்பட்டன என்று 2 அரசராகமத்திலே நாம் விவிலியத்திலே படிக்கின்றோம். இப்படி பல்வேறு உதாரணங்களை நாம் கொடுத்து கொண்டு போகலாம். ஆனால் லேவியர் புத்தகத்தில் 13ஆம் அதிகாரமும் 14ஆம் அதிகாரமும் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக 13ஆம் அதிகாரத்தில் தொழுநோய் பற்றிய சட்டங்கள் சொல்லப்படுகின்றன. தொழுநோய் பாதிக்கப்பட்டால் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக கிழிந்த உடை, தலை வாரக்கூடாது, கிழிந்த உடை தலை வாரக்கூடாது. அதுக்கப்புறம் அவனை ஊரை விட்டே வெளியில் பாளையத்திற்கு, அதாவது வெளியிலே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அப்படியே அவன் உள்ளே வந்தாலும் தீட்டு தீட்டு என்று கத்திக்கிட்டு போகணும். மற்றவங்க பாத்திரக்கூடாது, மற்றவங்க பார்த்தாலும் அவன் ஒதுங்கியே செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சட்டங்களாக யூத சட்டங்கள் இருந்தது. அதைத்தான் லேவியர் புத்தகத்தில் 13வது அதிகாரத்தில் சொல்லப்படுது. 14வது அதிகாரத்தில் அந்த நோய் நீங்க பெற்றால் அதற்குரிய வழிமுறைகள், சட்டங்கள் என்ன, எப்படி அதுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத 14ஆம் அதிகாரம் லேவியர் புத்தகம் 14ஆம் அதிகாரமும் சொல்லுது. இப்படி இந்த பின்னணியில தான் கடவுள் எப்படி அந்த தொழுநோயை கொடுத்து அதை ஒரு புதுமையாகவே அவர்களுக்கு செய்தார். அதே நேரத்தில் தண்டிக்கவும் பட்டார்கள். இந்த பின்னணியில் இன்றைய நற்செய்தியில் இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்ட நபர் ஒதுக்கி வைக்கப்படுகிறார், சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கப்படுகிறார். அதே நேரத்தில் முழுவதுமாக உடலளவிலும் உள்ளத்தளவிலும் பாதிக்கப்படுகிறார்கள்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம உடல் வியாதி, உள்ள வியாதி, நம்ம அந்த குடும்பங்கள் யாருக்கா வியாதி நம்ம கூட இருந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு நம்ம பார்த்துக்கிறது, ஆறுதல் சொல்கிறதே அவங்களுக்கு பெரிய குணப்படுத்துறதாக இருக்கும். தூக்கி ஒரு சிலர் ஓரம் கட்டிடுவாங்க. வீட்டில் வயசானப்ப அந்த கரடு கட்ட கிடக்கட்டுன்னு சொல்லி ஓரம் கட்டி வச்சுருவாங்க. இது தவறான கருத்து. அதே நிலைமை தான் உனக்கும் உன் பிள்ளைங்க உனக்கு அதுதான் உனக்கு செய்ய போகுது. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கிறோம், நாம் அவங்களை கவனிக்கிற விதம், அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தை, ஜபம், இதுதான் அவங்களுக்கு இன்னும் அதிக முழு நம்பிக்கையை கொடுத்து அவர்கள் குணப்படுத்துவதற்கான வழிவகை செய்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இப்படி தொழுநோயால் பாதிக்கப்பட்ட நபர் ஆண்டவர் இயேசுவிடம் வந்து உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி தன்னிடம் இருந்த முழு நம்பிக்கையை கொடுப்பது வண்ணமாக ஆண்டவர் இயேசுடைய காலில் விழுகிறார். விழுந்த உடனே அவரை தூக்குறார், தொடுறார், அவர் மீது பரிவு கொள்கிறார், தொடுகிறார். தொட்டு அவரை கொண்டு நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்கு என்று சொன்ன உடனேயே அவருடைய தொழுநோய் நீங்குகிறது, முழுவதும் குணம் பெறுகிறான், முழு மனிதனாக்கப்படுகிறான். இந்த சமுதாயத்தில் ஒரு மனிதனாக சேர்த்துக்கொள்ள, ஏன்னா ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருந்த சூழ்நிலையில் அவன் மீண்டும் சமுதாயத்தில் சேர்த்து கொள்ளப்படுகிறான். அதற்குரிய பரிகாரத்தையும் ஆண்டவர் இயேசு நற்செய்தியில் இரண்டாவது பகுதியிலே சொல்லுகிறார். போய் குருவிடம், மோசே எழுதிய சட்டவாறு குருவிடம் காட்டி அதற்குரிய சான்றை பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி உடல் அளவில் உள்ளத்தளவில் அவன் முழு மனிதனாக இருக்கிறான். ஆக முழு நம்பிக்கையை வெளிப்படுத்தினால் அவனுக்கு உடல் சுகம் கிடைக்கிறது, உள்ள சுகம் கிடைக்கின்றது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய காலகட்டங்களில் இந்த நற்செய்தியை நாம் தியானிக்கிற பொழுது இன்று மனதளவிலும் உடலளவிலும் பல்வேறு வியாதிகளோடு நாம் இருக்கிறோம். உடலளவில் எல்லோருக்குமே அறிந்த ஒன்று, உள்ளத்தளவில் இன்னைக்கு நிறைய மன விரக்தி, சுமை, நிறைய பாவ உணர்வு, குற்ற உணர்வு, போட்டி, பொறாமை, இப்படிப்பட்ட உணர்வுகளெல்லாம் இன்றைக்கி நம்மளை போட்டு அழுத்துது, வளர விடாமல் நம்மளை அப்படியே ஆக்கிடுது. உறவுகளிடம் உறவு விரிசல் நிறைய பார்க்குறோம். இப்படிப்பட்ட பாவ நிலையிலிருந்து நாம் வெளிவர வேண்டும், இப்படிப்பட்ட நோயிலிருந்து வெளிவர வேண்டும். இந்த நோயிலிருந்து, உள்ளத்தில் உள்ள நோயிலிருந்து வெளிவருகிற பொழுது உடலளவில் சந்திக்கின்ற நோய்களை நாம் ஈஸியாக குணமாக்க முடியும். மருந்து மாத்திரைகள், நம்முடைய பிராக்டிஸ், நம்முடைய பழக்க வழக்கங்கள் அதிகமாக நிச்சயமாக குணமாக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கலாம். எப்படி கடவுள் ஆண்டவர் இயேசு அவரை தொட்டு குணப்படுத்தி உள்ளத்தளவிலும் அவருக்கு முழு முழு விடுதலையை கொடுக்கின்றார். உள்ளத்தளவிலும் முழு விடுதலை கொடுத்து அவனை குணப்படுத்துகிறார். இதே நிலையில் இன்றைய நாளில் இந்த பேராலயத்தில் பல்வேறு எண்ணங்களோடு, தேவைகளோடு, மன சுமைகளோடு, கடன் சுமைகளோடு, பார சுமைகளோடு, குடும்ப சுமைகளோடு இந்த ஆலயத்தில் கூடி வந்து அன்னையை பார்த்து நான் ஜெபிக்க வந்திருப்பேன். தாயே, எனக்கு இந்த வியாதி தீர வேண்டும், எனக்கு இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும், இடப்பிரச்சனை தீர வேண்டும், கடன் சுமை தீர வேண்டும், என் பிள்ளைகளுக்குள்ள நல்ல உறவு இருக்க வேண்டும் என்று பல்வேறு தேவைகளோடு உடல் உள்ள வியாதிகளோடு இந்த பேராலயத்தில் கூடியிருப்பீர்கள். முழு நம்பிக்கையோடு இந்த பீடத்திலே ஆண்டவர் இயேசு நம்மிடம் பயணிக்க இருக்கிறார், நம்மளோடு இருக்கிறார், நம்மை குணப்படுத்த காத்து கொண்டிருக்கிறார். அந்த முழு நம்பிக்கையோடு நம்முடைய தேவைகளை சமர்ப்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக நமக்கு உடல் சுகத்தை உள்ள சுகத்தை கொடுக்கக்கூடியவர் ஆண்டவர். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் யோவான் எழுதிய திருமுகத்திலே படிக்க கேட்டோம். அதாவது மூன்று விதமான சான்றுகள் கொடுக்கப்படுகின்றன. நீரு, நெருப்பு. நீரு நெருப்புனா இயேசு என்று சொல்லப்படுகிறது. அடுத்து தூய ஆவி. நீர் என்றால் எதை குறிக்கின்றது என்றால், நீர் மனிதத்தன்மையை குறிக்கின்றது. அதாவது இரத்தம் இரண்டாவது இரத்தம் இறைத்தன்மையை குறிக்கின்றது. நீரும் இரத்தமும் தூய ஆவியும், இந்த மனிதத்தன்மையும் இறைத்தன்மையும் கொண்டவர் ஆண்டவர் இயேசு. அப்படி மனிதத்தன்மையும் இறை கொண்டவர் ஆண்டவர் இயேசு என்பதை தூய ஆவியார் சான்று பகர்கிறார். அப்போ மூன்று சான்றுகள் மனித இறைத்தன்மை கொண்டவர் ஆண்டவர் இயேசு. அவர் நம்மை ரட்சிக்கிறார், மீட்கிறார். நமக்கு நம்பிக்கை கொள்கிற பொழுது நிலைவாழ்வை அளிக்கின்றார். நம்பிக்கை கொள்கிற பொழுது நிலைவாழ்வு, உடல் சுகம், உள்ள சுகம், இந்த மூன்றும் நமக்கு நிறைவாக கிடைக்கின்றது. ஆம் பிரியமான அன்பு சகோதரமே, அன்னையின் அன்பு பக்தர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய நம்பிக்கை, முழு நம்பிக்கை கொண்டு ஆண்டவரிடம் வருகிற பொழுது, அவரோடு பயணிக்கின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது நாம் நிச்சயமாக இந்த குற்ற உணர்வு, பாவ உணர்வு, உடல் உள்ள வியாதிகளிலிருந்து நாம் விடுதலை கிடைக்கும். நிச்சயமாக நம்மை குணப்படுத்துவார். மன நிறைவோடு சந்தோஷத்தோடு நாம் இல்லம் செல்வோம். இல்லம் செல்வதற்கு முன்பு நாம் முழு நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரோடு பயணிப்போம், ஜெபிப்போம், அருள் வரத்தை பெறுவோம். ஆமேன்.